புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் அந்த நிறுவனங்களில் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகிறார். பல்வேறு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் தங்களின் வளர்ச்சி பயணம் குறித்த அனுபவங்களை பிரதமரிடம் எடுத்துக் கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், முதலீடு அடிப்படையிலான வளர்ச்சியை உருவாக்குதல், புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களின் அடிப்படையில் ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கி வைக்கப்பட்டது. இளைஞர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் வேலை வழங்குபவராக மாறும் வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஏழு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் இந்த திட்டம் வழிவகை செய்துள்ளது. வளர்ச்சியை ஊக்குவித்து நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பொருளாதார மாதிரியாக இந்த திட்டம் அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட புதிய ரயில்களை பிரதமர் narendramodi நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவிலிருந்து அசாம் மாநிலம் காமக்கியா என்ற இடத்திற்கு படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் முதல் முறையாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலையும் நியூ ஜல்பைகுரி நாகர்கோவில் மற்றும் நியூ ஜல்பைகுரி திருச்சி இடையிலான அம்ரித் பாரத் விரைவு ரயில்கள் உள்ளிட்ட புதிய ரயில்களையும் பிரதமர் நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் மேற்கு வங்கம், அசாம், பீகார், ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ரயில் இணைப்பு வசதி மேம்படும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதிய ரயில்கள் மூலம் பயணிகளின் நேரம் வெகுவாக குறையும் என்றும் வர்த்தகம், சுற்றுலா, சமூக பொருளாதார மேம்பாடு ஆகியவை மேம்படும் என்றும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் திருச்சிராப்பள்ளி, மதுரை, சென்னை, சேலம் ரயில்வே கோட்டங்களில் ரயில்கள் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருச்சி ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட சில ரயில் நிலையங்களில் பொதுமக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப விரைவு ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் தாம் கோரிக்கை வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதனை ஏற்றுக்கொண்டு ரயில் நிலையங்களில் ரயில்கள் நின்று செல்லும் என்று ரயில்வே அமைச்சகம் அறிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மதுரை, சென்னை, சேலம் ஆகிய ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட ரயில் நிலையங்களிலும் விரைவு ரயில்கள் நின்று செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். கோவா, லட்சத்தீவு, ராஜஸ்தான், புதுச்சேரி, மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்களில் இந்த பணிகள் நிறைவடைந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் கோவா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த பணிகளுக்கான கால அவகாசத்தை வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
சென்னை ஆவடியில் செயல்பட்டு வரும் பாதுகாப்பு அமைச்சக பொதுத்துறை நிறுவனமான படை உடை தொழிற்சாலை வளாகத்தில் சென்னை சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நேற்று தொடங்கின. பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை உதவியுடன் நடைபெற்று வரும் இந்த ஐந்து நாள் விழாவை தொழிற்சாலையின் தலைமை பொது மேலாளர் பி எஸ் ரெட்டி தொடங்கி வைத்தார். கபடி உட்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் சென்னை சங்கமம் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற உள்ளன. பல்வேறு கபடி விளையாட்டுக் குழுக்கள் இதில் பங்கேற்கின்றன. வரும் பதினெட்டாம் தேதி நிறைவு விழாவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. தொழிற்சாலை ஊழியர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர். வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்தார். அவருக்கு தனக்கு வழங்கப்பட்டிருந்த அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ட்ரம்பிற்கு தனது பரிசை வழங்கியதாக தெரிவித்தார். மேலும் அவர் இது நமது சுதந்திரத்திற்கான அவரது தனித்துவமான அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரம் என்றும் அதிபர் ட்ரம்பை நம்பலாம் என்றும் கூறினார். இதனிடையே ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சாடோவை சந்தித்தது தனக்கு பெருமை அளிப்பதாக தெரிவித்தார். நான் செய்த பணிக்காக மரியா தனது நோபல் அமைதி பரிசை வழங்கினார் என்றும் இது பரஸ்பர மரியாதையின் ஒரு அற்புதமான செயல் என்றும் அவர் மச்சாடோவுக்கு நன்றி தெரிவித்தார்.